பாத்தீங்கன்னா பதிமுகம். நீங்க கேரளாலாம் போனீங்கன்னா ஒரு பிங்க் கலர்ல ஒரு வாட்டர் குடிப்பீங்க இல்லையா?
ஆமா. ஓ, அந்த தண்ணியில போட்டு.
ஸோ சீரக தண்ணி சீரக தண்ணி சொல்லுவாங்க இல்லைங்களா?
ஆமா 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 ஆமா.
ஸோ இந்த மூணு பொருள் காம்போ அது. ஸோ இந்த மூணு பொருளை ஒன்னா நைட்ல கொதிக்க வச்சுட்டு காலையில அதை வடிகட்டிட்டு நம்ம குடிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்கு ஃபேஸ் க்ளோ கிடைக்கும், நெகட்டிவிட்டிஸ் ரிமூவ் ஆயிடும், ஜீரணத்தன்மை அதிகரிக்கும்.
ஓகே.
ஸோ லேடிஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம் எல்லாமே கியூர் பண்ணும்.
இதெல்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவ்ங்களா? எவ்வளோ?
இல்ல இல்ல, எல்லாமே 100 ரூபாய் தாங்க வரும்.
100 ருபீஸா?
100 ருபீஸ் தான் ஒரு பாட்டில், 100 ருபீஸ்.
இப்போ இது சூப்பர்.
இது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குங்க.
அப்படிங்களா?
ஜஸ்ட் அந்த முட்டியில அப்ளை பண்ணிட்டு ஹாட் வாட்டர் பேக்கால ஒத்தரம் கொடுத்துட்டு காலையில சுடுதண்ணி ஊத்தினாங்கன்னு சொன்னோம்னா இது போட வேண்டாம்.
இது வந்து அப்ப இதுல போட வேணாமா? ஓ, இது வந்து காலைல டைரக்டா அப்ளை பண்ண
அதுதான் ஜி நான் சொன்னேன். இந்த மாதிரி ஸ்மால் பாட்டிலில் வர்றது வந்து உங்களுக்கு வந்து டிஃப்யூசர்ல பச்சை கற்பூரத்தில் போறது வரும்.
ஓகே
அதே ஸ்மால் பாட்டில் இப்போ பிசிஓடி ப்ராப்ளம் அப்படின்னு பொழுது தண்ணியில ஊற்றி குளிக்கிற மாதிரி வரும்.
Okay okay.
So அதுவே பசங்க படிக்கிறதுக்குலாம் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை தவிர்த்து இங்க பாருங்க, நம்ம பிள்ளையார் கண்ணுன்னு சொல்லுவோம், அது வந்து குன்றின் மணி சொல்லுவோம்.
இதெல்லாம் என்னது?
அதுல வெள்ளை கலரு, இந்த ரெட்டு எல்லா இடத்துலையும் பார்த்துருப்பீங்க.
பிள்ளையார்.
ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 60 ரூபா பட்ஜெட்ல நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய பஞ்சகவ்ய பன்னீரோட ஸ்மெல் பாருங்களேன்.
என்னது?
பஞ்சகவ்ய பன்னீர் இதோட ஸ்மெல் பாருங்க. தண்ணியில நீங்க டைலூட் பண்ணி வீடு முழுக்க தெளிக்கிறது எப்பேற்பட்ட நெகட்டிவ்ஸும் ரிமூவ் பண்ணிடும்.
வா, சூப்பரா இருக்கு. எனக்கு ஒரு பன்னீர் இருக்கு.
ஸோ ஊதுபத்தியை நீங்க பார்த்துருப்பீங்க, எல்லாமே குச்சி வச்சு தான் இருக்கும் பாருங்க. இது ஊதுபத்தி குச்சே இல்லாதது. ஸோ நல்ல நறுமணமாகவும் இருக்கும். நீங்க இந்த ஸ்டாண்ட்ல அழகா நீங்க ஃபிக்ஸ் பண்ணியும் ஏத்திக்கலாம்.
ஓ, ஸ்டாண்ட் இருக்கு.
ஸோ ரொம்ப நேரம் இதுவாகக்கூடாது.
அதுதான் பொதுவா நாங்க ஊதுபத்தி வாங்கணும்னு வச்சுங்களேன், அதுக்கு ஒரு குத்தருக்கு பழத்தை தேடுவோம், அது இது தேடுவோம். பட் இது நல்லா இருக்கு. ஓ, இப்படி
ஸோ இதோட விலையும் பார்த்தீங்கன்னா 150 ரூபா தான். எவ்வளவு ஸ்டிக் இருக்கு பாருங்க இதுல.
சூப்பருங்க. இதுல
ஸோ சந்தனம் வந்து பார்த்தீங்கன்னா pure original first quality compound சந்தனம் சொல்லுவாங்க.
இது கொடுங்க, சந்தனம் கொடுங்க.
அது பாருங்க, இந்த சந்தனத்தோட ஸ்மெல் பாருங்க. அதே மாதிரி நான் ஜவ்வாது காட்டுறேன், அதோட ஸ்மெல் பாருங்க. இது வரைக்கும் நீங்க நுகராத ஒரு தன்மை இருக்குங்க.
உண்மையிலேயே ரொம்ப எவ்வளவோ சந்தனம் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்க ஒரு வாட்டி SRISHTI OLIங்க வந்து இந்த சந்தனம் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. நான் பர்சனலா ஃபீல் பண்ணி சொல்றேன். வா, அவ்வளோ ஒரு எனர்ஜியா இருக்கு ஜி, பாசிட்டிவிட்டியா.
ஜி நீங்க ஜவ்வாது நீங்க பார்த்துருப்பீங்க. ஜவ்வாது இது வரைக்கும் நீங்க இந்த ஜவ்வாது ஸ்மெல் மட்டும் நீங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க மேடம். இந்த ஜவ்வாது இது வரைக்கும் நீங்க ஸ்மெல் பண்ணதுக்கும் இந்த ஜவ்வாது ஸ்மெல் பாருங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஜவ்வாது.
வா ஐயா ஐயா, எனக்கு இந்த ஜவ்வாது ஒண்ணு கொடுத்துருங்க, தயவுசெய்து சந்தனம் ஒண்ணு கொடுங்க. அடடா.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI.
S மக்களே, இன்னைக்கு நாங்க எங்க வந்திருக்கோம் அப்படின்னா நம்ம மறைமலை நகர்ல இருக்கக்கூடிய SRISHTI OLI அப்படிங்கிற ஒரு டிவோஷனல் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். கிட்டத்தட்ட இங்க வந்து ஆன்மீக சம்பந்தமான நிறைய பரிகார பொருட்கள் எல்லாமே இங்க கிடைக்குது. ஸோ என்னென்ன இருக்குன்னு வாங்க அப்படியே பார்க்கலாம்.
இன்னொரு
முட்டி வலி தைலமா? அவங்க அம்மாவுக்கு கொஞ்சம் முட்டி வலி ப்ராப்ளம் ஜி.
இந்த 0909 sir.
செகண்ட்ல அதுக்கு அடுத்து
எங்க இங்க
0909.
அது ஒண்ணு.
இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க.
அப்படிங்களா?
ஜஸ்ட் அந்த முட்டியில் அப்ளை பண்ணிட்டு ஹாட் வாட்டர் பேக்கால ஒத்தரம் கொடுத்துட்டு காலையில் சுடு தண்ணி ஊற்றினாங்கன்னு சொன்னோம்னா இது போட வேண்டாம்.
இது வந்து அப்ப இதுல போட வேணாமா? ஓ, இது வந்து காலைல டைரக்டா அப்ளை பண்ணக்கூடியது.
அதுதான் ஜி நான் சொன்னேன். இந்த மாதிரி ஸ்மால் பாட்டிலில் வர்றது வந்து உங்களுக்கு வந்து டிஃப்யூசரில் பச்சை கற்பூரத்தில் போகிறது வரும்.
ஓகே
அதே ஸ்மால் பாட்டிலில் இப்போ பிசிஓடி ப்ராப்ளம் அப்படின்னும் பொழுது தண்ணியில் ஊற்றி குளிக்கிற மாதிரி வரும்.
ஓகே ஓகே,
ஸோ அதுவே பசங்க படிக்கிறதுக்குலாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஆயில்ஸ் இப்போ நீங்கள் ட்ரெஸ்ல பர்ஃப்யூம் மாதிரி யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா இதை யூஸ் பண்ணலாம்.
சூப்பர்.
இது பாருங்க, இது வந்து கிளென்சிங், ஆமாம் கிளென்சிங் ஆயில்.
இது பர்ஃப்யூம் மாதிரி
வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ வசிய குழம்பு, ஒவ்வொரு தெய்வத்துக்குரிய மலர் இதழ்ல இருந்து எடுக்கிறது. இதோட ஸ்மெல் பாருங்க.
சூப்பரா இருக்குங்க. இது என்னெல்லாம் இருக்கு இதுல?
இதுல வந்து தெய்வ வசிய குழம்பு, ராஜ வசிய குழம்பு, இறை அருள் பெற, கடவுளோட அனுகிரகத்தை பெறத்துக்கான ஒரு ஆயில் பாருங்க.
அதுல ஒண்ணு கொடுங்க.
இது பாருங்க, இதோட ஸ்மெல் பாருங்க, ஃபர்ஸ்ட் பார்த்துருங்க.
சூப்பரா இருக்கு.
ஸோ எங்கேயுமே இல்லாத ஒரு வாசனைகளை நீங்க உணர முடியும்.
இதுல ஒண்ணு கொடுங்க. ஓகே, இதெல்லாம் என்னது?
ஸோ இதை தவிர்த்து இங்க பாருங்க, நம்ம பிள்ளையார் கண்ணுன்னு சொல்லுவோம், அது வந்து குன்றின் மணி சொல்லுவோம். அதுல வெள்ளை கலரு, இந்த ரெட்டு எல்லா இடத்துலையும் பார்த்துருப்பீங்க.
பிள்ளையார் கண்ணு.
ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 60 ரூபா பட்ஜெட்ல நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய பஞ்சகவ்ய பன்னீரோட ஸ்மெல் பாருங்களேன்.
என்னது?
பஞ்சகவ்ய பன்னீர் இதோட ஸ்மெல் பாருங்க.
ம்,
தண்ணியில நீங்க டைலூட் பண்ணி வீடு முழுக்க தெளிக்கிறது எப்பேற்பட்ட நெகட்டிவ்ஸும் ரிமூவ் பண்ணிடும்.
வா, சூப்பரா இருக்கு. எனக்கு ஒரு பன்னீர் எடுத்துக்கிறேன்.
இது பாத்தீங்கன்னா பதிமுகம். நீங்க கேரளாலாம் போனீங்கன்னா ஒரு பிங்க் கலர்ல ஒரு வாட்டர் குடிப்பீங்க இல்லையா?
ஆமா. ஓ, அந்த தண்ணியில போட்டு.
ஸோ சீரக தண்ணி, சீரக தண்ணி சொல்லுவாங்க இல்லைங்களா?
ஆமா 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 ஆமா.
ஸோ இந்த 3 பொருள் காம்போ அது. ஸோ இந்த 3 பொருளை ஒன்னா நைட்ல கொதிக்க வச்சுட்டு காலையில அதை வடிகட்டிட்டு நம்ம குடிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்கு ஃபேஸ் ப்ளூ கிடைக்கும், நெகட்டிவிட்டிஸ் ரிமூவ் ஆயிடும், ஜீரணத்தன்மை அதிகரிக்கும்.
ஓகே.
ஸோ லேடிஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம் எல்லாமே கியூர் பண்ணும்.
இதெல்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவ்ங்களா? எவ்வளோ?
இல்லை எல்லாமே 100 ரூபாய் தாங்க வரும்.
100 ருபீஸ் தான்.
100 ருபீஸ் தான் ஒரு பாட்டில், 100 ருபீஸ்.
இப்போ இது மூணையும் தண்ணியில நைட்டு போட்டு, நைட்டு கொதிக்க வச்ச தண்ணியில போடணும்.
நைட்டு ஓட்டிட்டீங்கன்னா நல்லா கொதிச்சிரும் காலையில. ஆமா, நல்லா கொதிக்கணும்.
ஆ,
நல்லா கொதிச்சுட்டு நைட்டு எதுக்கு விடுறோம்னா ஒரு 8 ஹவர்ஸ் அதில் தங்கும். அடுத்த நாள் காலையில அந்த தண்ணியை நம்ம குடிக்கலாம்.
ஓகே.
2 டைம்ஸ் வந்து கொதி வைக்கலாம்.
இது பேர் என்ன?
பதிமுகம், கருவெள்ளை பொடி, 16 மூலிகை இது. ஸோ மூணுமே ஒரு காம்போ.
இது சைடு எஃபெக்ட்லாம் எதுவும்
எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வர யார் வேணாலும் குடிக்கலாம், குழந்தைக்கு கூட கொடுக்கலாம்.
அப்படிங்களா? சூப்பருங்க ஐயா, இது போதுமையா?
ஸோ ஊதுபத்தியை நீங்க பார்த்துருப்பீங்க, எல்லாமே குச்சி வச்சு தான் இருக்கும் பாருங்க. இது ஊதுபத்தி குச்சே இல்லாதது. ஸோ நல்ல நறுமணமாகவும் இருக்கும். நீங்க இந்த ஸ்டாண்டில் அழகாக நீங்க ஃபிக்ஸ் பண்ணியும் ஏற்றிக்கலாம்.
ஓ, ஸ்டாண்ட் இருக்கு.
ஸோ ரொம்ப நேரம் இதுவாகக்கூடாது.
அதுதான் பொதுவா நாங்க ஊதுபத்தி வாங்கணும்னு வச்சுங்களேன், அதுக்கு ஒரு குத்தருக்கு பழத்தை தேடுவோம், அது இது தேடுவோம். பட் இது நல்லா இருக்கு. ஓ, இப்படி வச்சுக்கலாம்.
ஸோ இதோட விலையும் பார்த்தீங்கன்னா 150 ரூபா தான். எவ்வளோ ஸ்டிக் இருக்கு பாருங்க இதுல.
சூப்பருங்க. இதுல ஒன்று கொடுங்க.
ஸோ இந்த மாதிரி இது இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட 132 மூலிகையில காம்போ. இது வந்து ஒரு காம்போ, ஒரு மாசத்துக்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ நம்ம வீடு தெளிக்கிறது, வாசல் தெளிப்புல இருந்து, வீடை துடைக்கிறதுல இருந்து, சாம்பிராணியில ஒரு காம்போ இருக்குது.
ஓ, எல்லாமே இருக்குது.
இல்ல வீடை துடைக்கிறதுல இருந்து நவநீதி தைலம்லாம் ஒன்று இருக்குது பாருங்க. செய்வினையோட மோசமா வந்து கந்திஷ்டி அந்த போக்குறதுக்கு ஆயில்ஸ் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா நவநீதி தைலம், அதாவது 100 வருஷமான நெல்லி மரத்துல குசா யந்திரம் சொல்லுவாங்க. இது வந்து அகத்தியர் யந்திரம். இது வந்து நவநீதி தைலம், சங்க நிதி பதுமநிதினு சொல்லுவாங்க. குபேரனுக்கே அவங்க தான் சொல்லுவாங்க அந்த நிதிகளை கொடுக்கக்கூடியவங்க. ஸோ இவங்களோட அந்த ஆயிலை வந்து நம்ம பணத்துல தேய்ச்சிட்டு இதுல வச்சுட்டோம்னு சொன்னோம்னா பணம் வளர்ந்துகிட்டே இருக்கும்.
அப்படியா?
ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சோழி வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாலசங்க சோழின்னு சொல்லுவாங்க. ஸோ இதோட தன்மை, இந்த சங்கோட தன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில நெகட்டிவிட்டிஸை ரிமூவ் பண்ணக்கூடியது. ஸோ நிறைய மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. ஸோ சந்தனம் வந்து பார்த்தீங்கன்னா pure original first quality compound சந்தனம் சொல்லுவாங்க.
இது கொடுங்க, சந்தனம் கொடுங்க.
அது பாருங்க, இந்த சந்தனத்தோட ஸ்மெல் பாருங்க. அதே மாதிரி நான் ஜவ்வாது காட்டுறேன், அதோட ஸ்மெல் பாருங்க. இது வரைக்கும் நீங்க நுகராத ஒரு தன்மை இருக்குங்க.
உண்மையிலேயே ரொம்ப எவ்வளவோ சந்தனம் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்க ஒரு வாட்டி சிருஷ்டி ஒலிங்க வந்து இந்த சந்தனம் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. இது நான் பர்சனலாக ஃபீல் பண்ணி சொல்றேன். பா, அவ்வளோ ஒரு எனர்ஜியா இருக்கு ஜி, பாசிட்டிவிட்டியா.
ஜி நீங்க ஜவ்வாது நீங்க பார்த்துருப்பீங்க. ஜவ்வாது இது வரைக்கும் நீங்க இந்த ஜவ்வாது ஸ்மெல் மட்டும் நீங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க மேடம்.
நீங்க வேற
இந்த ஜவ்வாது இது வரைக்கும் நீங்க ஸ்மெல் பண்ணதுக்கும் இந்த ஜவ்வாது ஸ்மெல் பாருங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஜவ்வாது.
ஐயா ஐயா எனக்கு இந்த ஜவ்வாது ஒன்று கொடுத்துருங்க, தயவுசெய்து சந்தனம் ஒன்று கொடுங்க. அதோட ஆக்சுவலாக எனக்கு ஜவ்வாது ரொம்ப பிடிக்கும். இது நான் சின்ன டப்பா கிடைக்கும், குட்டியா கிடைக்கும்.
ஓகே, ஆமா, எல்லா இடத்துலையும் சின்ன டப்பா கிடைக்கும் இல்லைங்களா? அது வந்து எப்படின்னா ஒரு பவுடர்ல அவங்க வந்து ஜவ்வாது எசென்ஷியல் ஆயில கலந்து பண்ணுவாங்க.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்
ஆனா நம்ம அப்படி கிடையாது. எல்லா பொருளுமே நமக்கு கோவில் இருக்கிறதுனால அங்க முறையா பூஜை பண்ணி கிளென்ஸ் பண்ணி எல்லாமே அந்த மாதிரி தான் பண்ணி கொடுக்குறோம்.
பூஜை பண்ணி. அதுவும்
அதே மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்துக்கு, திருமண தடைக்கு இந்த மாதிரி எந்திரம், இந்த எந்திரம்லாம் பாத்தீங்கன்னா அத்தி மரத்துல எந்திரத்தை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஜீவ புத்திரமாலை, குழந்தை பாக்கியத்துக்காக இது வந்து ஜீவ புத்திரமாலை தேங்காய் மாதிரியே இருக்கும் பாருங்க. ஸோ அதுக்கான ஆயில்ஸ் கொடுத்துருவோம், அதுக்கான பிரேஸ்லெட்ஸ் கொடுத்துருவோம். இது எல்லாமே ஒரு காம்போலயே இருக்கு. காம்போல வேணா காம்போல வீட்டுக்கு எடுத்துட்டு போய் இதை வச்சு விளக்கேத்துனா போதும்.
இது என்ன பண்ணணும் இப்போ குழந்தை இல்லாதவங்க என்ன பண்ணணும்?
வெட்டி வேணும்னா இதுல வச்சு விளக்கேத்துனா போதும். அந்த மாதிரி தன்மை
ஸோ இன்னைக்கு சொசைட்டியில் நிறைய பேர் குழந்தை இல்லாமல் நிறைய பேர் இருக்கீங்க. எங்கிட்ட நிறைய பேர் பர்சனலாக கூட ஃபீல் பண்ணியிருக்காங்க. இதை ஏன் நான் பர்சனலாக உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா நாங்களும் ஒரு வருஷம் அந்த வழி என்னன்னு தெரியும். ஸோ உங்களுக்கு இதில் நம்பிக்கை உள்ளவங்க தயவுசெய்து இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய பேருக்கு நிறைவேறி இருக்குங்களா ஐயா?
இல்லை. நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா 100% வந்து இதுவாயிருக்குங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு நான் ஒருத்தவங்களுக்கு ஃபேஸ் ரீடிங் பார்த்தேன். அவங்களோட பிரச்சனை வந்து குலதெய்வமும் அவங்க வீட்டில் வாழ்ந்த பித்ரு தான் பிரச்சனை.
ஓகே ஓகே
இப்போ நான் பூஜை பண்ணணும்னு சொல்லி நான் ஒன்றும் பண்ணல, பொருள்லாம் அவங்க கிட்ட கொடுத்து விட்டுட்டேன். அவங்க என்ன பண்ணாங்கன்னா வீட்டில் இந்த குலதெய்வ விளக்குன்னு ஒன்று கொடுத்துருக்கோம், அந்த குலதெய்வ விளக்கு ஏற்றுறாங்க. அவங்க கேட்குறாங்க என் குலதெய்வம் எப்படி தெரியும் அப்படின்னு என்ன ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. நான் சொல்றேன், தினமும் தூங்குவீங்க இல்லையா, கனவுல நிச்சயமா உங்க குலதெய்வம் யாரு எந்த இடத்துல இருக்கோ அவங்களே வழிகாட்டாங்க, ஊர் உள்பட அவங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிச்சு. ஏன்னா எனக்கு வந்து தெலுங்கு தெரியாது.
ஓகே.
எங்களோட இதுல ஆன்ட்டி இருக்காங்க, என்னோட ஆன்ட்டி, அவங்க தான் தெலுங்கு பேசுவாங்க, ஹைதராபாத்ல இருக்காங்க. அவங்க இப்போ இதுல இருந்து ஆந்திரால இருந்து திருவண்ணாமலையில செட்டில் ஆயிருக்காங்க. அவங்க சொல்றாங்க, வாழ்க்கையில ஒரு ஷாப் நான் வந்து வியந்து பார்த்தேன்னா இந்த ஷாப் மட்டும்தாங்க. கனவுல என் குலதெய்வம் எந்த ஊர்ல இருக்கு, எத்தனை வருஷம் வழிபாடு உள்பட தெரிஞ்சது இந்த இடத்துல மட்டும்தான் சொல்லிட்டு அவங்க குலதெய்வம் கண்டுபிடிச்சாச்சு. இறந்தவங்களுக்கு விளக்கு கொடுக்குறோம். 41 தலைமுறைக்கு முக்தி தரக்கூடிய விளக்கு கொடுக்குறோம். எந்திர பிரயோகத்தோட எல்லாரும் தர்ப்பணம் கொடுக்க சொல்லுவாங்க, ஆனா நாங்க எந்திரத்தோட விளக்கு கொடுக்குறோம், ஆவுடையா தீபம்னு சொல்லிட்டு. ஸோ அதுல அவங்க விளக்கேற்றும் பொழுது அதாவது வருஷத்துக்கு 12 வாட்டி ஏத்தினா போதும், 12 டைம்ஸ் ஏத்தினா போதும். நம்ம வீட்டுல வாழ்ந்து இறந்த மூதாதையருக்கு நம்ம முக்தி கொடுத்துடலாம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.